வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது புரட்டாசி மாதம் வரும் சனிக்கிழமை விரத வழிபாடுதான். பொதுவாகவே புரட்டாசி மாதம் என்றாலே அனைவருக்கும் நினைவுக்கு வருவது திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நடைபெறும் பிரம்மோற்சவ திருவிழாதான். மிக கோலாகலமாக நடக்கும் பிரம்மோற்சவ திருவிழாவில் கலந்து கொள்ளும் பக்தர்கள் லட்சக்கணக்கில் கலந்து கொள்வார்கள். நாம் அதை முடிந்தால் நாம் அங்கு சென்றும் தரிசனம் செய்யலாம். நம் வீட்டிலே எளிய முறையிலும் பெருமாளை நம் வீட்டிற்கே அழைத்து தளிகை போட்டும் மேலும் புரட்டாசி சனி அன்று விரதம் கடைபிடித்து வழிபடுவதும் மிகுந்த ஏற்றத்தை தரும். இது மிக எளிய விரதம்தான். இதற்கு நாம் பெருமாளுக்கு சமைத்து அவருக்கு பிடித்தமான பதார்த்தங்களை நாம் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு விளக்கேற்றிவிட்டு நாமே சமைத்து அது ஒரு வாழை இலையில் பரப்பி சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்து நாம் மனதார வேண்டி முதலில் நாம் காக்கைக்கு அந்த சாப்பாடை வைத்து வீட்டில் உள்ள அனைவரும் உண்டு வருவதால் நம் தோஷங்கள் நீங்குவதோடு பெருமாளின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கப்பெறும். நாம் தளிகை முறையிலும் விரதம் கடைபிடிக்கலாம். அப்படி பெருமாளுக்கு நாம் படைக்க வேண்டிய சாதங்கள் ஐந்து வகை சாதங்கள் சமைத்து புளியோதரை, தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல் போன்ற ஐந்து சாதங்கள் நாம் படைத்து அதை சுவாமிக்கு படைத்து நாம் நெய்வேத்தியம் செய்தும் வழிபாடு செய்யலாம். அல்லது நாம் வீட்டில் எப்பொழுதும் போல் சாதம், சாம்பார், வாழைக்காய், பூசணிக்காய், வடை, பாயாசம் போன்று பெருமாளுக்கு உகந்த பதார்த்தங்களை செய்து நான் சுவாமி முன்பு அதை படைத்து மனதார பெருமாளை வேண்டி நாமங்கள் சொல்லி வழிபட்டும் நாம் விரதத்தை நிறைவு செய்யலாம். எப்படி இருந்தாலும் நாம் கண்டிப்பாக பெருமாளுக்கு காலை எழுந்து குளித்து முடித்தவுடன் தீர்த்த பாத்திரத்தில் சிறிது துளசி போட்டு பச்சை கற்பூரம் போட்டு நாம் பெருமாள் முன்னம் வைத்து விட வேண்டும். இதை நாம் குளித்து முடித்தவுடன் செய்து விட்டாலே பெருமாள் பரிபூரணமாக மகிழ்ச்சி அடைந்து நம் வீட்டிற்கு வந்து குடியிருப்பார். அந்த புரட்டாசி சனிக்கிழமை முழுவதுமே பெருமாளுக்கு உரிய நாளாக இருப்பதால் நாம் காலையிலே இவ்வாறு எழுந்து குளித்து முடித்து இப்படி சமைத்து பெருமாளுக்கு படைத்து வணங்கினோம் என்றால் அந்த பெருமாளின் ஆசிர்வாதம் கிடைப்பதோடு குடும்பத்தில் பல நாள் இருந்த கஷ்டங்களும் தீர்க்கப்படுவதாக கூறப்படுகிறது. பொதுவாக ஏழரை சனி, அஷ்டம சனி போன்ற சனி பகவானின் பிடியில் இருப்பவர்களுக்கு இந்த புரட்டாசி சனி விரதம் மிகப்பெரிய வரப்பிரசாத பிரசாதமாகவே இருக்கிறது. இதை நாம் செய்து பார்த்தால்தான் இந்த பலனின் அருமை நமக்கு புரியும். நம் அருகில் உள்ள உறவினர்களோ நண்பர்களையோ அழைத்தும் சாப்பாடு போடலாம். முடியாதவர்கள் நாம் வீட்டில் உள்ளவர்களுக்கு சமைத்து நாமளே அனைவரும் அமர்ந்து இந்த விரதத்தை கடைபிடித்தும் நிறைவு செய்யலாம்.
நாம் மாவிளக்கு வீட்டிலே தயாரித்து ஒரு மாவிளக்கு ஏற்றினாலும் போதுமானது. நாம் நெய் போட்டு பஞ்சுத்திரி போட்டு மாவிளக்கை ஏற்ற வேண்டும். அப்படி ஏற்றும் போது அந்த பெருமாளே நேராக நம் வீட்டிற்கு வருவதாக கூறப்படுகிறது. மாவிளக்கு ஏற்றி புரட்டாசி சனி விரதம் கடைபிடிப்பது மிகுந்த சிறப்பாகும். நம் முன்னோர்கள் காலம் தொட்டே அது செய்து வருகிறார்கள். ஒரு சனிக்கிழமை நாம் தளிகை போட்டும் சாம்பார், காய்கறிகள் போன்ற உணவு சமைத்தும் பெருமாளுக்கு சாத்தி நாம் மனதார வேண்டி வழிபடலாம். அடுத்த சனிக்கிழமை நாம் இவ்வாறு மாவிளக்கு ஏற்றி வழிபடுவதும் சிறப்பாகும். நாம் நாலு சனிக்கிழமைகளும் இவ்வாறு விரதம் இருப்பது சிறப்பே. நாம் அவரவர் வசதிக்கு ஏற்றவாறு ஒரு சனிக்கிழமை இருந்தாலே பெருமாள் மனதார நம் இல்லம் வந்து நமக்கு ஆசிர்வதிப்பார். பொதுவாக பெருமாள் பக்தர்கள் மூன்றாம் சனியன்று கண்டிப்பாக விரதம் சிறப்பாக கடைபிடிப்பார்கள். அவரவர் வீட்டு வழக்கத்திற்கேற்ப நாம் வழிபாடு செய்யலாம். நாம் ஆனால் கண்டிப்பாக ஒரு சனிக்கிழமையாவது இந்த விரதத்தை கடைப்பு கடைபிடிப்பது நம் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதாக கூறப்படுகிறது. நாம் புரட்டாசி சனி விரதம் காலையில் கடைபிடிக்கும் பொழுது நாம் மாலையில் பெருமாள் ஆலயத்திற்கோ அல்லது ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கோ சென்று இரண்டு நெய் தீபம் ஏற்றி வந்து அந்த விரதத்தை நிறைவு செய்யலாம். இப்படி பெருமாள் கோவிலில் சென்று வழிபட்டு வருவதும் நமக்கு ஏற்றத்தை தரும். மனதார பெருமாளை நினைத்து துளசி தீர்த்தம் வைத்து இவ்வாறு விரதம் கடைபிடிப்பதே மிகுந்த சிறப்பான பலனை தரும். இதற்காக நாம் பெரிய செலவுகள் எதுவும் செய்ய வேண்டாம். நாம் அத்தியாவசியமாக சமைக்கும் காய்கறிகள், மேலும் சிறப்பாக நாம் பாயாசம் போன்ற நெய்வேத்தியம் செய்தாலே போதுமானது. பெருமாள் மனதார நம் இல்லம் வந்து நமக்கு ஆசீர்வதிப்பார். நாம் அனைவரும் புரட்டாசி சனி விரதம் கடைபிடித்து பெருமாளின் ஆசீர்வாதத்தை பெறுவோம். நன்றி, வணக்கம்.